தமிழ் வணக்கம். பாருங்கப்பா, இது வந்து நெருஞ்சிக்கீரை. பாருங்கள், நெருஞ்சிக்கீரை இது வந்து இது அருமையான கீரை. கல்லடைப்பு உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது நார் சத்தும் இதில் இருக்குது, கால்சியம் சத்தும் நிறைஞ்சிருக்கு. இது கல்லடைப்பு உள்ளவங்களுக்கு ரொம்ப ரொம்பவே நல்லது. இது வந்து முருங்கைக்கீரையோடையும் போட்டு செய்யலாம். இந்த கீரை வந்து இது மாதிரி கிள்ளி, இந்த இலையாக கிள்ளி, சீசனில் மழை சீசனில் இந்த கீரை நிறையா கிடைக்கும். இந்த கீரை வந்து இந்த இலையாக இப்படி இது மாதிரி கிள்ளி இந்த மாதிரி பூவோட இலையோட சமைக்கலாம். இந்த பூவோடையே சேர்த்து சமைக்கலாம். இது நெருஞ்சிக்கீரை. இதில் முள்ளும் நெரிஞ்ச முள் இருக்கும். ஆனால் இப்போ தளதளன்னு இருக்குது, அதனால நெரிஞ்சி முள்ளெலாம் இல்லை, ரொம்ப இல்லை, முள் இல்லை. இந்த சமயம் இதை பறித்து சமைச்சோம்னா சூப்பராக இருக்கும். இதான் பதம். இந்த கீரைக்கு வந்து இதான் பதம். இந்த கீரைக்கு இது கூட முருங்கைக்கீரை போட்டு பொரியல் பண்ணலாம். அடுத்து என்ன செய்யலாம், பருப்பு போட்டு கூட்டுக்கறி செய்யலாம் இந்த கீரையில். இந்த கீரை வந்து நிறைய கிடைக்கிது பாருங்கள், இந்த இடத்துல நிறைய கிடைக்கிது. இந்த மாதிரிக்கு சில இடங்கள்ல இந்த கீரை கிடைக்கும். அது கிடைக்கும் போது கீரையை விடாதீங்க. அது பறித்து கண்டிப்பாக நீங்கள் குழந்தைகளுக்கு செஞ்சு கொடுங்க, நீங்களும் செஞ்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த கீரை எப்படி கிடைக்கிறது, பிளாட்டுகள் வேலை செய்யாத இடங்கள்ல இது கிடக்கும். இது மாதிரி பூத்துக்கிட்டு மஞ்சளாக பூத்துக்கிட்டு பூவை பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்ட்டு. இந்த பூவில் வந்து தேனீக்கெல்லாம் தேன் எடுத்துக்கிட்டு வேறு இருக்காங்க. எறும்புகள்லாம் வேறு இந்த பூவில் தேன் சாப்பிட்றாங்க. அப்படி வித்தியாசமாக உள்ள கீரை இது. இந்த கீரையெல்லாம் விடாதீங்க. இந்த கீரையெல்லாம் கிடச்சிச்சின்னா விடாதீங்க. அருமையான கீரை. கிராமத்துகளில் சொல்லி விட்டிங்கன்னா அந்த கீரை பறிச்சுட்டு வருவாங்க. இந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டுக்கிறலாம். பாருங்கள், அந்த கீரையை சமைச்சு சாப்பிட்டுக்கிறலாம். இதில் உள்ள இந்த தண்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொடி இருக்குது பார்த்தீங்களா, இந்த கொடி இருக்குது பாருங்களேன். இந்த கொடியை அப்படியே நம்ம வந்து கட் பண்ணி போட்டு கழுவிட்டு சூப்பு வச்சு சாப்பிட்லாம். சூப்புக்குள்ளே பொருள்லாம் போட்டு சூப்பு வச்சு தண்ணியாக எடுத்து குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம், நம்ம சாப்பிட்லாம், சாதத்தில் போட்டு ஊட்டி விடலாம். இது அருமையான நெருஞ்சிக்கீரை. இந்த சீசன் மழை சீசனுங்களில் தான் இது கிடைக்கும். பாருங்கள், இந்த மாதிரி இதெல்லாம் கிடச்சுன்னா விடாதீங்க, வாங்கி எடுத்து சாப்பிடுங்க. இந்த கீரை வந்து கடையிலலாம் விற்க மாட்டாங்க, நமக்கு சொல்லி விட்டோம்னா கொண்டு வந்து தருவாங்க. இது கண்டிப்பாக நீங்கள் இது கிடைக்கிற நேரத்தில் விடாதீங்க, சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த கீரையெல்லாம் விடாதீங்க. அருமையான கீரைகள். கீரைகள் கிடைக்கும்போது எந்த கீரையும் ஒதுக்காதீங்க, எல்லா கீரையும் சாப்பிடுங்க. தமிழ் வணக்கம்.